நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பதிமூன்று ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. செம்பட்டியிலேருந்து ஒட்டன்சத்திரம் செல்ல நான்கு வழி சாலையில் கன்னிவாடிக்கு முன்னாடியே வந்து நமக்கு வந்து பதிமூன்று ஏக்கர் நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு அடி கிடைக்குது. நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் வந்து தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு தெரியும். நமக்கு இந்த பதிமூன்று ஏக்கர் நிலம் பார்த்தீங்கன்னா நான்கு வழி சாலை மேலேயே நமக்கு கிடைச்சது. செம்பட்டியிலேருந்து ஒட்டன்சத்திரம் செல்லு நான்கு வழி சாலை மேலே ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுநூறு அடி கிடைக்குது. நமக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ஆரம்பிச்சிருது. இதோட நமக்கு முடிஞ்சிருதுங்க ஃப்ரண்டேஜ். இந்த பதிமூன்று ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஏக்கர் மட்டும்தான் நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் எழுநூறு அடி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குங்க. ஒரு மூணு ஏக்கர் மூன்று ஏக்கர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ரெண்டு போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸோடு தான் வச்சுருக்காங்க. மரத்தோட வயசு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்து மரங்களாக இருக்குது. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷத்து மரங்களாக இருக்குது. காய் பாருங்கள், கீழே விழுந்து கிடக்கிறது பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னா நல்லா பொள்ளாச்சி காய் மட்டுமே இருக்குது. காயோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் முறைக்கு நமக்கு கிடைக்கும். காய் நல்லா நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா செம்மண் தான். நல்லா தோட்டத்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. மரங்கள் எல்லாமே நல்லா காப்பில் தான் இருக்குது. முப்பது வருஷத்து மரங்கள்லாம் நல்லா காப்பில் தான் இருக்குது காய் எல்லாமே. இப்போ ஒவ்வொரு மரத்தையும் நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக காமிக்கிறேன், எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும்.
இந்த மூன்று ஏக்கருக்கு இடையில பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு காலி இடம் தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம இப்போ அடுத்து அந்த பத்து ஏக்கருக்கு வர்றதுக்கு நமக்கு பாதை வசதியெல்லாம் இருக்குது. இந்த பத்து ஏக்கர் தான் நமக்கு இங்கே பார்க்குறது. இந்த பத்து ஏக்கர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் இருக்குது. மூணு ஏக்கர் நல்லா ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் அமைஞ்சிருக்குது. மூணு ஏக்கர் முன்னாடி ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம லே அவுட் அமைக்கிறதுக்குரிய இடமாவும் இருக்குது. இந்த பத்து ஏக்கரும் பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷத்து மரங்களாக தான் இருக்குது. மரங்கள் இதுலேயும் நல்லா காப்பில் தான் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது. இந்த ஏரியாவுக்கு இந்த குளத்துல தான் வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. நல்ல நிலத்தடி இருக்கக்கூடிய பகுதி தான், நிலத்தடி நீர் இருக்க பகுதி தான். இந்த பத்தரை ஏக்கர்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குது, ஒரு கேணி, ஒரு ஒரு போரோடு இருக்குது. இந்த பத்தரை ஏக்கரும் தனியாக தான் இருக்குது. இதுலேயும் பாருங்கள், மரங்கள் வந்து நல்லா காப்பில் தான் இருக்குது. ஒவ்வொரு மரத்துலேயும் நான் இந்த பத்து பத்தரை ஏக்கர்லேயும் பாருங்கள் எந்தளவுக்கு காப்பில் இருக்குன்றதை நான் காமிச்சிருக்கேன். இந்த நிலத்துக்கு மிக அருகாமையில் தான் பார்த்திங்கன்னா இந்த குளமே அமைஞ்சிருக்குது. இப்போ குளத்துல நல்லா தண்ணி இருக்குது. தோட்டம் பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ட்ரிபி சொட்டு நீர் பாசனத்தில் கிடையாது, நேரடியாகவே கிணத்துலேருந்து எடுத்து பாய்ச்சுறாங்க. மரங்கள் ஒரு சில மரங்கள் இந்த இது மட்டும் சுமாராக தான் இருக்குது. காப்புலையும் நல்லா காப்புலையும் இருக்குது மரங்கள். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா வந்து தொள்ளாயிரம் மரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மரத்துக்கும் கேப் பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி அடி கேப் விட்டு தான் நட்டிருக்காங்க கரெக்டாக. கேணியுமே பார்த்திங்கன்னா நல்லா கட்டடம் வச்சு தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குது.
கேணியில் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்றது. நல்லா மேலாவில் தான் நமக்கு தண்ணி இருக்குது. இந்த பைப்பு உடஞ்சி நமக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்கள். இந்த வீட்டுக்கு முன்னாடியோட இந்த லேண்ட் வந்து முடிஞ்சிருது. நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் தான் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.